ரீசெண்டாக நம்ம ஒரு ட்ரக்கிங் பேக் ஒன்று வாங்கியிருக்கோம், ட்ராவலிங் பேக்குன்னு கூட சொல்ல முடியும். ஸோ இதோட ப்ரைஸ் என்ன, ஸ்பெசிஃபிகேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலி இதோட ப்ரைஸ் பார்க்கையில நமக்கு வாங்கும் போது நானூற்றி நாற்பத்தொன்பது ரூபா. ஸோ இதை நாம் ஏன் சூஸ் பண்ணோம் அப்படின்னா, நமக்கு அந்த ஒரு ஸ்டோரேஜ் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு எழுபது லிட்டர் அப்படிங்கிற மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் then rating ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம இதை வந்து பை பண்ணியிருக்கோம். இதில் மல்டி கலர் நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஏன்னா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சில கலருக்கு ப்ரைஸ் ரேஞ்சு ரொம்பவே ஹைக் பண்ணியிருக்காங்க. லைக் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்கை ப்ளூ மாதிரி இருக்குது, அதோட ப்ரைஸ் அறநூற்றி இருபத்தி ஒன்பது ரூபா அப்படிங்கிற மாதிரி. பட் நம்ம வந்து இந்த ஆரஞ்சு மாதிரி கலர் இருக்கிறத நம்ம வந்து பை பண்ணியிருக்கோம். ஸோ இதில் என்ன மாதிரி ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க, மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு பேக் பேர் பார்த்தீங்கன்னா லைக்கர் பேக்ஸ் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ஒரு லோகோவில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஒரு கலர் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வேரியன்ட் கலர் இருக்குது. பட் ஒவ்வொரு கலருக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரேஞ்சஸ் முன்ன பின்ன கொஞ்சம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ ஹண்ட்ரட் ரேஞ்சில் அப்படிங்க பார்த்தீங்கன்னா நமக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் என்ன மாதிரி ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இது நமக்கு வந்து எழுபது லிட்டர் அப்படிங்கிற ஒரு ஸ்டோரேஜ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா இதோடைய ஃபுல் அண்ட் நமக்குடைய அந்த மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாலிஸ்டர் அப்படிங்கிறதும். ஸோ மெட்டீரியல் அப்படிங்கும்போது ரொம்ப கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது, அது ஆவரேஜ் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல முடியும். பட் ஏதாச்சும் சின்னசாக ஒரு பிளேடோ ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ரொம்ப ஷார்ப்பாக அப்படிங்கிற மாதிரி லைட்டாக கண்டிப்பாக அறுத்துரும். ஸோ அறுத்துட்டு அப்படின்னா அதை நம்ம ஸ்டிச் பண்ணவும் கொஞ்சம் வாய்ப்புகள் குறைவு தான். அண்ட் then பார்த்தீங்கன்னா இதில் இப்போ இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சஸ் அப்படிங்கிறது அங்கங்கே ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அங்கங்கே ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா லைட்டாக ஸ்டிச்சஸ் பார்த்தீங்கன்னா சரியாக அந்த ஸ்டிச் ஆகலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பட் இதை பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் அப்படி ஃபுல்லாக வந்து நமக்கு நூலெல்லாம் மேலே வந்து பேர்ந்து வந்துடும். ஸோ இதனால் கண்டிப்பாக பேக் அப்படிங்கிறத நீங்களே தனியாக மேலே ஒரு டைம் ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும் இந்த ஒரு ப்ரைஸ் ரேஞ்சில். நம்ம ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி இந்த ஒரு பேக்கோடைய ஸ்டோரேஜ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எழுபது லிட்டர் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா இதில் வேறு என்ன மாதிரி ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது, இல்லை என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு லெஃப்ட் அண்ட் ரைட் சைடு ரெண்டு சைடுமே நமக்கு வாட்டர் கேன் வந்து வச்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ரெண்டு வாட்டர் can நீங்கள் வச்சுக்கிறது இது மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ட்ரெக்கிங் போகிறவங்களுக்கு இந்த ஒரு பேக் சூப்பராக ஆசமாக இருக்கும். அண்ட் then பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து மூணே மூணு ஒரு டைப் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜிப் டைப் கொடுத்துருக்காங்க ஸ்டோரேஜுக்காண்டி. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இது நமக்கு சின்ன சின்ன பொருட்களை வச்சுக்கிறதுக்கு லைக் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைலோ இல்லை சார்ஜரோ, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்கேஸ் வெளியே போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அந்த இடத்துல குட்டி குட்டி பொருட்களை வச்சுக்கிறதுக்காக இது நமக்கு சூப்பராக இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த மூணே மூணு ஜிப் டைப் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஜிப் அப்படிங்கிறது ஒன்றே ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரெண்டு கொடுத்துருந்தா ஓகேவா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்ததான் பார்த்தீங்கன்னா இது இன்னும் அதை விட இன்னும் கொஞ்சம் பெரிய ஸ்டோரேஜ்னா ஒரு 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 கேப் தான். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓரளவுக்கு ஒரு சில பொருட்களை வைக்கிறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இது கூட உள்ள இருக்கிற மெட்டீரியல் கிளாத் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. இதுவும் சின்னசாக ஏதாச்சும் ஒரு பிளேட் டைப்போ இருக்கும் ஷார்ப்பாக கண்டிப்பாக போட்டோம்னா கீஞ்சிரும். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை நம்ம ஒன்றும் பண்ண வைக்க முடியாது தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னொன்று தான் மெயினு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட உங்களுடைய ட்ரெஸ்ஸஸும் சரி இல்லை அதர் விஷயத்தை நீங்கள் வச்சுக்கிறதுக்கும் உங்களுக்கு இது சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த நம்ம சொன்னல கொஞ்சம் பெரிய ஸ்டோரேஜ் அப்படிங்கிறது தான். இதில் உங்களுடைய மெட்டீரியல்ஸ், உங்களுடைய கிளாத்ஸ் எல்லாமே இதில் நீங்கள் வந்து வச்சுக்க முடியும். ஸோ அந்தளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய ஒரு ஸ்டோரேஜ் இருக்குன்னு தான் சொல்ல முடியும். இது நீங்கள் லேப்டாப்லாம் வச்சுக்கிறது உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது. பட் ட்ரெக்கிங்கோ இல்லை வெளியில் எங்கே போகிறீங்க அப்படின்னா ஸோ ட்ராவலிங் டைமில் இது ஓகேவாக இருக்கும்.
அண்ட் then பார்த்தீங்கன்னா பெருசாக சொல்கிற அளவுக்கு இதில் அவ்வளோதான் இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா கீழே பார்க்கும்போது ஸோ கீழே நம்ம வந்து தரையில் வைக்கும் போது நமக்கு அந்த சீக்கிரமாக கிழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, டேமேஜ் ஆகக்கூடாதுக்காக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சேஃப்டிக்காண்ட பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ரெண்டு எக்யூப்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதனால் நம்மளோட பேக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு சேஃபாக தான் இருக்கும். அண்ட் then பார்த்தீங்கன்னா நம்ம இது இன்கேஸ் நம்ம வாஷ் பண்ணும்போது கண்டிப்பாக கலரும் வந்தீங்கன்னா ஷேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போயே அப்படி தான் இருக்குது. பட் அதை நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ணால் தெரியும். அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலரும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து கலர் ஐ மீன் அது போயிடும். அது மோஸ்ட்லி நம்ம நிறைய பேக்கில் பார்த்துருக்கிறது உண்டு தான். இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது நான் வாங்கினது நானூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய். ஆனால் இதை நீங்கள் ஆஃப்லைன் வாங்கும்போது கண்டிப்பாக அட்லீஸ்ட் மினிமமாச்சும் ஒரு தௌசண்ட் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான லுக் கொடுக்குது. இந்த ஒரு பேக்கை நீங்கள் தாராளமாக ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கிக்கோங்க. அதோட லிங்க்கை நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன் வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில். இந்த பேக்கை நீங்கள் மாட்டிகிட்டு இருக்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் கீழே ரொம்ப ஹைட்டாக இருக்க மாதிரி தான் தெரியும். இன்கேஸ் நீங்கள் இந்த ட்ரெக்கிங் போகிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில எங்கள் எக்யூப்மெண்ட்லாம் வைப்பாங்க. இந்த லென்த்தாக பார்த்தீங்கன்னா ஒரு பாய் டைப் இருக்கும். ஸோ அது நேம் நமக்கு தெரியல. ஸோ அதெல்லாம் நீங்கள் வைக்கும்போது ஓரளவுக்கு பேக்கோட சைஸ் ரொம்ப லென்த்தாக இருக்கிற மாதிரி இருக்கும். லெஃப்ட் திரும்படா. ஸோ நீங்கள் பார்க்கும்போது இதே உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரைட் திரும்ப. ஓகே கைஸ், ஸோ உங்களுக்கு இதோடைய லிங்க் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கேன். அண்ட் then டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. Thank you guys.